தனது தொழிலில் மட்டும் கவனம் செலுத்தி தனது ரேஸ் வாழ்க்கையை அமைதியாக நடத்தி கொண்டிருக்கும் நடிகர் அஜித் குமார் சமீபத்தில் அமலாக்கத்துறை மேற்கொண்ட சோதனையிலிருந்து எதுவும் சாராமல் வெளியே வந்துள்ளார்.
இதையடுத்து தலை எப்போதும் கெத்துதான் என ரசிகர்கள் பெருமையாக பேசி வருகிறார்கள்.
டாஸ்மாக் நிறுவனத்தை இலக்காக கொண்டு அமலாக்கத்துறை நடத்திய இந்த சோதனை தற்போது திரைத்துறையையே அதிர வைத்துள்ளது. டாஸ்மாக் நிர்வாகியும் இயக்குநருமான விசாகன் IAS வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த ஆவணங்கள் அடிப்படையில் சென்னை MRC நகரைச் சேர்ந்த தொழிலதிபர் ரதீஷிடன் விசாகனுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது வெளிச்சத்துக்கு வந்தது. மேலும் அதே ஆவணங்களில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் ரதீஷ் மட்டுமல்லாமல் பிரபல தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனும் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு உள்ளாகியுள்ளார். துணை இயக்குநராக தனது பணியை தொடங்கிய ஆகாஷ் பாஸ்கரன் திடீரென டான் பிரின்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை நிறுவி இட்லி கடை மற்றும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் படங்களை தயாரிக்க தொடங்கினார். அவருடைய இந்த வேகமான வளர்ச்சிக்கு பின்னால் திமுகவின் முக்கியமான தலைவர் ஒருவர் ஆதரவாக இருக்கிறார் என்றும் அவரின் உறவுகளின் மூலமே ஆகாஷ் திரைத்துறையில் இவ்வளவு உயர்வு பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஆகாஷ் பாஸ்கரன் நடிகர் சிவகார்த்திகேயனுக்காக ரூபாய் 70 கோடி மதிப்பிலான வீடொன்றை கட்டி வழங்கியதாக வெளியான தகவல்கள் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டான் பிரின்ஸ் தயாரிப்பில் நடித்த நடிகர்கள் மற்றும் நடிகைகளை விசாரிக்க அமலாக்கத்துறையினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படும் வாய்ப்பும் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் முன்னணி நடிகர் அஜித்குமாரை தொடர்புடைய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தற்போது கார் ரேசிங் பற்றிய தனது வேலையில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் அஜித் இன்னும் தனது அடுத்த திரைப்படத்தை பற்றி எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ஆகாஷ் பாஸ்கரன் தனுஷின் மூலமாக நடிகர் அஜித்குமாரிடம் ஒரு புதிய கதையை அறிமுகப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த கதை அஜித்துக்கு மிகவும் பிடித்து போனதால் 20க்கும் மேற்பட்ட முறை தொலைபேசியில் விவாதங்கள் நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் சமீபத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை காரணமாக அஜித்குமார் அந்த திட்டத்திலிருந்து முற்றிலுமாக விலகியுள்ளார். இதையடுத்து டான் பிரின்ஸ் தயாரிக்கும் எந்த படத்திலும் இனிமேல் நடிக்க விருப்பமில்லை என்றும் தனுஷிடம் அந்த ப்ராஜெக்டை தானாகவே கைவிட்டு விட்டதாகவும் அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தனுஷ் ஒரு முன்னணி நடிகராக இருந்தாலும் அஜித் போன்ற சூப்பர் ஸ்டாரை வைத்து படம் உருவாக்கும் அரிய வாய்ப்பு கிடைத்திருந்தது. ஆனால் அந்த திட்டம் தற்போது கைவிடப்பட்டதால் தனுஷ் வருத்தத்தில் உள்ளதாகவும் இது தொடர்பாக சினிமா வட்டாரங்களில் பேச்சுக்கள் தீவிரமாக காணப்படுகின்றன.